உலகமே வியந்து பார்க்கும் பலஸ்தீனிய போராளிகளின் வீரம் மிக்க சாகசங்கள். ஒரே இடத்தில் பதினான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கொத்தாக வேட்டையாடிய அல்கசாம் படையினர். நெட்டன்யாகுவின் முட்டாள்தனமான முடிவுக்காக காத்திருக்கும் எதிர்ப்பு படையினர். பலஸ்தீனிய குழந்தைகளை படுகொலை செய்ய வேண்டும் என்று கூறிய தீவிரவாத ரப்பியின் மகனுக்கு நடந்த சம்பவம். போதையிலே வாகனத்தை செலுத்தும் ஓட்டுநரை போன்று gaza வின் யுத்த களத்தில் போரிடும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம். ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரின் போது களமிறக்கப் போகும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் விசேட படையினர். இன்னும் மூன்று நாட்களில் யமன் ஹவுதி ராணுவத்தினர் என்ன செய்ய போகின்றார்கள்? யமன் அன்சாருல்லாவினுடைய தலைமைகள் மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கான ரஷ்ய அதிபருடைய மிக முக்கியமான தூதுவர் மிக்கைல் அவர்களை சந்தித்து சில கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த சந்திப்பின் போது செங்கடல் பிரதேசத்திலே யமன் ஹவுதி ராணுவத்தினர் மேற்கொண்டு வரக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பாகவும் அமெரிக்க ஆக்கிரமிப்பின் பிரித்தானிய ஆக்கிரமிப்பின் கடற்படைகளுக்கு எதிராக யமன் ஹவுதி ராணுவத்தினர் மேற்கொண்டு வரக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பாகவும் gaza வுக்கு ஆதரவான யமனினுடைய நிலைப்பாடு தொடர்பாகவும் அமெரிக்க ஆக்கிரமிப்பு யமன் முழுவதும் மேற்கொள்ளக்கூடிய வான்வழி தாக்குதல்கள் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட்டிருப்பதாக யமன் அன்சாருல்லாவினுடைய ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கடந்த ஒரு வாரமாக யமன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான உறவுகள் தொடர்பாக பல்வேறுபட்ட செய்திகள் வெளியாகிய வண்ணம் இருந்தன. இந்த வகையில் தான் தற்போது யமன் அன்சாருல்லாவினுடைய தலைமைகள் ரஷ்ய தூதுவரை சந்தித்து இந்த முக்கியமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து யமனுக்கு தேவையான மிக துல்லியமான தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளையும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளையும் ரஷ்ய தரப்பினர் யமனுக்கு வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் மத்திய கிழக்கிற்கான முன்னாள் சிஐஏ உளவு பிரிவினுடைய ஆய்வாளர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். மேலும் இந்த தகவல்களை மிடில் ஈஸ்ட் ஐ ஊடகமும் செய்திகளாக வெளியிட்டுள்ளது. அதாவது ரஷ்யாவிடம் எண்ணூறு கிலோமீட்டர் வரையிலே சென்று மிக துல்லியமான தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய அதிக விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒனிக்ஸ் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் காணப்படுகின்றன. இந்த ஒனிக்ஸ் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளை தான் ரஷ்ய தரப்பினர் யமனுக்கு வழங்கப் போவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இனி வரக்கூடிய நாட்களில் ரஷ்யாவுக்கும் யமனுக்கும் இடையிலான ஆயுத பரிமாற்றம் செங்கடல் பிரதேசத்திலே மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்தலாம் என்றும் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அடுத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்புடன் ஒன்றிணைந்து ஹைஃபா துறைமுகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான புள்ளியொன்றினை இலக்கு வைத்து அதிரடியான குரூஸ் ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதல்கள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் யஹ்யா சரி அவர்கள் அறிவித்துள்ளார். அடுத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்றையும் வெளியிட்டுள்ளார்கள். அதாவது இன்னும் பல முக்கியமான முன்னேற்றங்களுடனும் சில ஆச்சரியமான விடயங்களுடனும் இன்னும் மூன்று நாட்களுக்குள்ளேயே ஒரு தரமான செய்தி ஒன்று உங்களை வந்தடைய போகின்றது என யமன் ஹவுதி ராணுவத்தினர் செய்தி ஒன்றினை வெளியிட்டுள்ளார்கள். இன்னும் மூன்று நாட்களில் ஒரு தரமான செய்தி ஒன்றினை எதிர்பாருங்கள் என யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளரும் சமூக ஊடக வலைத்தளங்களில் பதிவிட்டுள்ளார். ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் என யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய இந்த தகவல்களை சமூக ஊடக வலைத்தளங்களில் பகிர்ந்து கொண்டுள்ளார்கள். எனவே தற்போது இன்னும் மூன்று நாட்களில் யமன் ஹவுதி ராணுவத்தினர் என்ன செய்ய போகின்றார்கள் என்கின்ற மிகப்பெரிய கேள்வி ஒன்று எழுப்பப்பட்டுள்ளது.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்திலே தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்ததும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் அவர்களுடைய நான்காம் கட்ட தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். இதற்கமைவாக செங்கடல் பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் புதிய ஏவுகணைகளையும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளையும் ட்ரோன் படகுகளையும் களமிறக்கியிருந்தார்கள். யமன் ஹவுதி ராணுவத்திடம் இருக்கக்கூடிய துல்லியமான தரமான ஆயுதங்களை ஒவ்வொன்றாக களமிறக்கியிருந்தார்கள். இப்படியான நிலைமையிலே யமன் ஹவுதி ராணுவத்தினர் இன்னும் மூன்று நாட்களுக்குள் அவர்களுடைய ஐந்தாம் கட்ட தாக்குதல்களையும் ஆரம்பிக்கலாம் என்றும் அல் அக்பர் பத்திரிகையானது தெரிவித்துள்ளது. இவ்வாறு யமன் ஹவுதி ராணுவத்தினர் ஐந்தாம் கட்ட தாக்குதலில் எவ்வாறான தாக்குதல்களை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என்பது தொடர்பாகவும் பல கேள்விகளும் எழுப்பப்பட்டு வருகின்றன. வட ஆப்பிரிக்க நாடுகளிலே இருக்கக்கூடிய எதிர்ப்பு குழுக்களுடன் யமன் ஹவுதி ராணுவத்தினர் ஒன்றிணைந்து மத்திய தரைக்கடல் பிரதேசத்தில் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கும் தயாராகி இருப்பதாக பல்வேறுபட்ட செய்திகள் வெளியாக இருந்தன. இவை தொடர்பாக நான் முன்னைய காணொலிகளிலும் குறிப்பிட்டிருந்தேன். எனவே ஒருவேளை யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய படைகள் வட ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய ஈரானிய ஆதரவு எதிர்ப்பு குழுக்களுடன் ஒன்றிணைந்து மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலே மிகப்பெரிய தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் மேற்கொள்ளலாம். எனவே இது எவ்வாறு இருப்பினும் இன்னும் மூன்று நாட்களுக்குள் யமன் ஹவுதி ராணுவத்தினர் ஒரு தரமான சம்பவம் ஒன்றை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என்பதனை எங்களுக்கு இதிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தின் நியூ மவுண்டன் என்கின்ற படையானது ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக தரைவழி தாக்குதலை ஆரம்பிப்பதற்கு எல்லா விதமான பயிற்சிகளையும் மேற்கொண்டு விட்டது என்றும் லெபனானில் தீவிரமான தரைவழி தாக்குதலை மேற்கொள்வதற்கும் இவர்களுக்கு எல்லா விதமான பயிற்சிகளும் வழங்கப்பட்டுள்ளது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்துள்ளது. அதாவது காசாவின் யுத்தகளத்தில் போரிடுவதற்காக விசேடமாக அமைக்கப்பட்ட படைதான் கோலானி படைப்பிரிவாகும். இதே போன்றுதான் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்வதற்கும் தெற்கு லெபனான் பிரதேசங்களில் களமிறங்குவதற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் நியூ மவுண்டன் என்கின்ற படையை தயார் செய்துள்ளது. அத்தோடு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சைப்ரஸ் நாட்டிலே இந்த நியூ மவுண்டைன் படைக்கு தேவையான எல்லா விதமான பயிற்சிகளும் வழங்கப்பட்டுள்ளன. சைப்ரஸ் நாடானது லெபனான் நாட்டை போன்ற ஒரு பகுதியாகும். லெபனானினுடைய நகலாகத்தான் சைப்ரஸ் நாடும் பார்க்கப்படுகின்றது. அதாவது லெபனானினுடைய புவியியல் அமைப்பை போன்றே சைப்ரஸ் நாட்டினுடைய புவியியல் அமைப்பும் காணப்படுகின்றது. தெற்கு லெபனான் பிரதேசத்தில் எவ்வாறு மலைக்குன்றுகள் காணப்படுகின்றதோ அதே போன்று தான் சைப்ரஸ் நாட்டினுடைய மலைக்குன்றுகளும் காணப்படுகின்றன. எனவே தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை மேற்கொள்வதற்காக சைப்ரஸ் நாட்டிலே கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து பல்வேறுபட்ட பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளன. அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஆரம்ப பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தொன்னூற்றி எட்டாவது படைப்பிரிவிற்கும் சைப்ரஸ் நாட்டில் பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கமைவாகத்தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசத்திலே ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக இந்த தொன்னூற்றி எட்டாவது படைப்பிரிவையும் நியூ மவுண்டைன் படைப்பிரிவையும் களமிறக்கப் போகின்றது. மேலும் இவர்களோடு சேர்த்து இன்னும் நான்கு கவச படைப்பிரிவுகளையும் களமிறக்கப் போகின்றது. இன்னும் ஒரு விதத்தில் குறிப்பிடுவதாக இருந்தால் நெட்டன்யாஹு தன்னுடைய அரசியல் சுயநலத்திற்காக தன்னுடைய பதவியினை தக்க வைத்துக் கொள்வதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய இந்த படைகளை ஹிஸ்புல்லா ராணுவத்திடம் பலி கொடுக்கப் போகின்றார்கள். காசாவின் யுத்த களத்திலே தீவிரமாகவும் வீரியமாகவும் தாக்குதல்களை மேற்கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட கோலானி படைப்பிரிவானது வடக்கு காசாவினுடைய புதைக்குழிகளில் மொத்தமாக புதைக்கப்பட்டுவிட்டது. தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நியூ மவுண்டைன் படைகளும் தொன்னூற்றி எட்டாவது படைப்பிரிவுகளும் தெற்கு லெபனானின் புதைக்குழிகளில் புதைக்கப்பட போகின்றார்கள்.
அத்தோடு இந்த விடயத்தினை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் சுகாதாரத்துறை அமைச்சரும் மத அமைச்சரும் தெளிவாக புரிந்து கொண்டுள்ளார்கள். இதனால் நேற்றைய தினத்திலிருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட வட இஸ்ரேலில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைகளில் அதிகளவான நோயாளிகள் இடம் மாற்றம் செய்யப்பட்டு வருகின்றார்கள். அதாவது குறித்த வைத்தியசாலைகளில் இருக்கக்கூடிய நோயாளிகளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைகளை நோக்கி நகர்த்துகின்றார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரின் போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பேரழிவுகளை சந்திக்கும் என்பதன் காரணத்தினால் தற்போதைய வைத்தியசாலைகளை அதற்காக தயார்படுத்தி வருகின்றார்கள். அதேபோன்று படுகொலை செய்யப்படுகின்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கும் அதிகாரிகளுக்குமான இறுதி சடங்கினை நடத்துவதற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளும் முழுமையாக நிறைவு செய்யப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மத அமைச்சர் தெரிவித்துள்ளார். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய உண்மையான நிலைமையினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மத அமைச்சரும் சுகாதாரத்துறை அமைச்சரும் தெளிவாக புரிந்து கொண்டுள்ளார்கள். இதனால் தான் இதற்காக வைத்தியசாலைகளையும் புதைக்குழிகளையும் தயார்படுத்தி வருகின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் ஷேக் நயீம் காசிம் அவர்கள் சில முக்கியமான விடயங்களை ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான போரை நிறுத்துவதற்காக பல மத்தியஸ்தர்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். gaza வில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போரை முழுமையாக நிறுத்தினால், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை தாக்குதல்களை முழுமையாக நிறுத்தினால் எந்த நிபந்தனைகளும் இல்லாமல் நாங்களும் வடக்கு பிரதேசத்திலே போரினை நிறுத்திவிடுவோம். ஆனால் இன்னும் gaza விலே நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்படவில்லை. மேலும் தற்காலிக போர் நிறுத்தம் என்கின்ற ஒரு கலவையான போர் நிறுத்தத்தையே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் விரும்புகின்றார்கள். இதனால் நாங்கள் எங்களுடைய தாக்குதல்களை ஒரு பொழுதும் நிறுத்த மாட்டோம். எங்களுடைய தாக்குதல்களும் செயற்பாடுகளும் gaza வின் யுத்த நிறுத்தத்துடன் பின்னி பிணைந்துள்ளது. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த நேரத்திலே ஒரு முழுநீள போரொன்றினை மேற்கொள்வதற்கான திறன்களை கொண்டிருக்கவில்லை அல்லது அவர்கள் இது தொடர்பான தீர்க்கமான முடிவொன்றினை எடுக்கவில்லை. அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானில் மட்டுப்படுத்தப்பட்ட போரொன்றினை ஆரம்பிக்க நினைத்தாலும் அல்லது முழு அளவிலான போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு நினைத்தாலும் எங்களுடைய பதிலடி தாக்குதல்கள் மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதல்களாக இருக்காது. எங்கள் மீது போர் திணிக்கப்பட்டால் எந்த விதமான நிபந்தனைகளும் வரம்புகளும் இல்லாமலே நாங்கள் தாக்குதல்களை மேற்கொள்வோம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எங்களுக்கு எதிரான போரை ஆரம்பிப்பது எங்களை கட்டுப்படுத்துவதற்கான திறன்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இழந்துவிட்டது என்பதற்கான அர்த்தமாகும் என்றும் ஷேக் நயீம் காசிம் அவர்கள் தெரிவித்துள்ளார். அடுத்து நேற்றிரவு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கிரியத் ஷமோனா பிரதேசத்தினை இலக்கு வைத்து முப்பதிற்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். கிரியத் ஷமோனா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ராணுவ தளங்களையும் நிலத்திருடர்களுடைய குடியிருப்பு கட்டிடங்களையும் இலக்கு வைத்து இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமடைந்தும் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் குறித்த தாக்குதலில் ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமும் ஒப்புக்கொண்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த ஏவுகணை தாக்குதலினால் கிரியத் ஷமோனா பிரதேசம் முழுவதும் மிகப்பெரிய தீப்பரவல் ஒன்று ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு பத்து மணித்தியாலங்களுக்கு மேலாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எட்டு தீயணைப்பு படைகள் செயற்பட்டு வருவதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. நெட்டன்யாகுவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமைகளுக்கும் இடையில் முருகல் நிலையானது தொடர்கின்றது. gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் மிகப்பெரிய பேரழிவுகளை சந்தித்து வரக்கூடிய இந்த நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமைகளுக்கும் அரசியல் தலைமைகளுக்கும் இடையில் தொடர்ச்சியான முருகல் நிலை காணப்படுகின்றது. இதனால் தான் வடக்கு gaza வின் யுத்த களத்திற்கே பொறுப்பான தலைமை தளபதி தன்னுடைய பதவியையும் ராஜினாமா செய்திருந்தார். தற்போது நெட்டன்யாகுவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமைகளுக்கும் இடையிலான முருகல் நிலையானது உச்சக்கட்டத்தினை அடைந்துள்ளது. இதற்கமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமை அதிகாரிகள் gaza விலே யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது தொடர்பான கருத்துக்களை வெளியிட்டு வருவதாகவும் அமெரிக்க ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன.
அதாவது லெபனானுக்கு எதிராக முழுநீள போர் ஒன்று ஆரம்பிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் ஹமாசுடன் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமைகள் விரும்புவதாக அமெரிக்காவுடைய நியூயார்க் டைம்ஸ் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உயர்மட்ட தலைமைகளும் தளபதிகளும் gaza விலே போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த விரும்புகின்றார்கள். gaza விலே ஹமாஸ் அதிகாரத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என விரும்புகின்றார்கள். கடந்த ஒன்பது மாதமாக நடைபெற்று வரக்கூடிய இந்த நீண்ட போரிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அதிகாரிகளும் சோர்வடைந்து விட்டதை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமைகள் ஒப்புக்கொண்டுள்ளார்கள். இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை மீட்டெடுப்பதற்கான நேரம் தேவை எனவும் இவர்கள் கருதுகின்றார்கள். தற்போது gaza வில் ஹமாஸினுடைய அதிகாரத்தை அவ்வாறே வைத்துக் கொண்டு ஹமாசுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்திவிட்டு இஸ்ரேலிய ராணுவத்தையும் மீண்டும் தயார்படுத்திவிட்டு எதிர்காலத்திலே ஹமாஸுக்கு எதிராக மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமை அதிகாரிகள் நினைக்கின்றார்கள். ஆனால் நெட்டன்யாகு gaza வில் ஹமாஸை தொடர்ந்து இருப்பதற்கு அனுமதிக்கும் போர் நிறுத்தத்தை முழுமையாக எதிர்க்கின்றார். gaza விலே யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தாமல் முழுமையாக போரை தொடர வேண்டும் என்றும் நெட்டன்யாகு விரும்புகின்றார் என நியூயார்க் டைம்ஸ் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அதாவது gaza விலே மூன்றாம் கட்ட போரை ஆரம்பித்துக் கொண்டு லெபனானிலே ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போர் ஒன்றினை ஆரம்பிக்க முடியாது. இதனால் gaza விலே ஹமாசுடன் ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டு விட்டு லெபனானிலே முழுநீள போர் ஒன்றினை ஆரம்பிக்க வேண்டும் என இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இராணுவ தலைமைகள் விரும்புகின்றார்கள். அதாவது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவத்திற்கு ஒரே நேரத்தில் இரண்டு முனைகளில் பல முனைகளில் போரிட முடியாது. கடந்த ஒன்பது மாதமாக gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து விட்டது. gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அதிகளவான சிப்பாய்களையும் அதிகாரிகளையும் இழந்து விட்டது. மேலும் தற்போது சிப்பாய்களுடைய பற்றாக்குறை, அதிகாரிகளுடைய பற்றாக்குறை உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் போர் வாகனங்களுடைய பற்றாக்குறையும் வெடிமருந்துகளுடைய ஆயுதங்களுடைய பற்றாக்குறையும் அதிகரித்துள்ளது. எனவே இப்படியான நிலைமையில் gaza விலே மூன்றாம் கட்ட போரை தொடர்ந்து கொண்டு லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்க முடியாது என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமை அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் தற்போது வசமாக சிக்கிக் கொண்டுள்ளது. தற்போதைய சூழ்நிலையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய இழப்புகளை சரி செய்ய வேண்டும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமை அதிகாரிகள் நினைக்கின்றார்கள். அதே நேரம் எப்படியாவது எதை செய்தாவது தன்னுடைய பதவியினை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும் தன்னுடைய சுயநல அரசியலை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும் நெட்டன்யாகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை பலி கொடுப்பதற்கு முயற்சி செய்து வருகின்றார். மேலும் நெட்டன்யாகு தனக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமைகளுக்கும் இடையில் எந்தவிதமான முரண்பாடுகளும் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு முரண்பாடுகள் இல்லாமல் இருந்திருந்தால் gaza விற்கு பொறுப்பான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் படை தளபதி தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்திருக்க மாட்டார். எனவே தற்போது இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்னவென்றால் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் இன்னும் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்காமல் இருப்பதுதான். எனவே நெட்டன்யாகு அவசரமாக இந்த முட்டாள்தனமான முடிவை எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்ப்பு தரப்பினரும் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் முன்னாள் ரிசர்வ் ஜெனரல் இட்சாக் பிரிக் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு தாக்குதலிலும் நாங்கள் டசன் கணக்கான நூற்றுக்கணக்கான பலஸ்தீனிய போராளிகளை அழித்து விட்டோம் என இஸ்ரேலிய ராணுவம் குறிப்பிட்டிருப்பது மிகப்பெரிய பொய்யாகும். ஏனென்றால் gaza வின் யுத்த களத்திலே போரிட்ட எங்களுடைய சிப்பாய்களும் அதிகாரிகளும் ஹமாஸ் போராளிகளை நேருக்கு நேர் சந்திக்கவே இல்லை என்கின்ற உண்மையினை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே gaza யுத்த களத்தில் இது தான் நடக்கின்றது.
நாங்கள் காசாவின் யுத்த களத்திலே கட்டிடங்களை அழிக்கின்றோம், வீடுகளை தரைமட்டமாக்குகின்றோம். ஆனால் ஒரு பொழுதும் பலஸ்தீனிய போராளிகளுக்கு எதிராக நேருக்கு நேர் சண்டையிட்டதில்லை. இதனால் அதிகளவான ஹமாஸ் போராளிகளுக்கு எந்த விதமான தீங்கும் பாதிப்புகளும் ஏற்படுத்தப்படுவதில்லை. ஆனால் அவர்கள் வைக்கக்கூடிய வெடிகுண்டுகளிலும் பொறிகளிலும் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களிலும் நாங்கள் அதிகளவு பாதிக்கப்படுகின்றோம். அதிகளவான ஹமாஸ் போராளிகள் யுத்த களத்திலே கண்ணுக்கு புலப்பட மாட்டார்கள். அவர்கள் மறைந்திருந்து தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். காசாவில் இருக்கக்கூடிய சுரங்க வழி பாதைகளை திறம்பட பயன்படுத்தி அவர்கள் மறைந்திருந்து தாக்குவார்கள். மேலும் அவர்கள் எவ்வாறு மறைந்திருந்து தாக்குகின்றார்கள், எங்கு மறைந்திருந்து தாக்குகின்றார்கள் என்பதை கூட எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. எனவே தற்போது காசாவின் யுத்தகலமானது அதனுடைய நோக்கத்தினை இழந்துவிட்டது. இதனால் உடனடியாக இந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். காசாவின் யுத்தகலத்திலே எங்களுடைய சிப்பாய்களும் அதிகாரிகளும் வீணாக கொல்லப்பட்டு படுகாயமடைகின்றார்கள். நாங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத இழப்புகள் ஏற்படுத்தப்படுகின்றன. எனவே இதற்கு பிறகும் ஹமாஸை மண்டியிட வைக்க முடியாது. ஏனென்றால் எங்களுக்கு காசாவின் யுத்தகலத்தில் தொடர்ச்சியாக நிலைத்திருக்க முடியாது. நெட்டன்யாகுவும் பாதுகாப்பு அமைச்சர் கோலண்டும் இராணுவ தலைமை அதிகாரி ஹலேவி அவர்களும் இந்த போரினை தவறாக வழி நடத்திவிட்டார்கள். இதனால் இந்த போரினை வழிநடத்துவதற்கான அவர்களுடைய உரிமம் பறிக்கப்பட வேண்டும். குடிபோதையில் வாகனத்தை செலுத்தக்கூடிய ஓட்டுநர் எவ்வாறு செயற்படுவாரோ அதே போன்றுதான் தற்போது காசாவின் யுத்தகலத்தில் இஸ்ரேலிய இராணுவம் செயற்பட்டு வருகின்றது. எனவே குடிபோதையில் வாகனம் செலுத்துபவருடைய உரிமம் பறிக்கப்படுவதை போன்று இவர்களுடைய உரிமமும் பறிக்கப்பட வேண்டும் என்றும் இட்சாக் பிரிக் அவர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அதாவது gaza யுத்தகலத்தினுடைய உண்மையான நிலைமை இதுதான். இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளுக்கும் நெட்டன்யாகுவுக்கும் நன்றாகவே தெரியும். இருப்பினும் பதவி வெறிப்பிடித்த நெட்டன்யாகு தன்னுடைய சுயநல அரசியலுக்காக, தன்னுடைய பதவியினை தக்க வைத்துக் கொள்வதற்காக எல்லா விதமான முட்டாள்தனமான முடிவுகளையும் எடுப்பார். இதனால் தான் பலஸ்தீனிய போராளிகளும் முட்டாள் நெட்டன்யாகுவின் ஆட்சி காலத்திலேயே அல் அக்ஸா வெள்ள போரையும் ஆரம்பித்துள்ளார்கள். அல்கசாம் படையினர் ரஃபாவின் மேற்கு பிரதேசத்திலே மேற்கொண்ட தரமான தாக்குதல் தொடர்பான காணொலி ஒன்றினை வெளியிட்டிருந்தார்கள். அந்த காணொலியை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். குறித்த காணொலியில் ரஃபாவின் மேற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல்கசாம் படையினுடைய இரண்டு போராளிகள் மெர்காவா போர்த்தாங்கி ஒன்றிற்கு அருகாமையில் சென்று அந்த போர்த்தாங்கி வாகனத்தை முழுமையாக வெடிக்கச் செய்யக்கூடிய காட்சிகள் காண்பிக்கப்பட்டிருந்தன. அதாவது இரண்டு பலஸ்தீனிய போராளிகளும் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்திற்கு அருகாமையில் சென்று தங்களுடைய கைகளின் மூலமாகவே வெடிகுண்டை பொருத்தி மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை முழுமையாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களும் ட்ரோன்களும் சுற்றித் திரிந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில், இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மிகப்பெரிய கவச படையணிகளே பின்னால் இருக்கக்கூடிய நிலைமையில் வீரமிக்க இரண்டு பலஸ்தீனிய போராளிகள் மெர்காவா தாங்கிக்கு அருகாமையில் சென்று இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலை மேற்கொண்டு விட்டு அந்த இரண்டு பலஸ்தீனிய போராளிகளும் பாதுகாப்பாக வெளியேறியுள்ளார்கள். கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு ரஃபா பிரதேசத்திற்குள்ளே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் நுழையும் சந்தர்ப்பத்தில் ஃபாரிஷ் ஒடே என்கின்ற பலஸ்தீனிய சிறுவன் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுக்கு எதிராக கற்களை வீசி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தான். இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பலஸ்தீனிய சிறுவனை பார்த்து உலகமே சிரித்தது. நீங்கள் ஏன் மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை கற்களை கொன்று எதிர்க்கின்றீர்கள், உங்களுக்கு என்ன பைத்தியமா என்று உலகம் கேள்விகளை எழுப்பியது. ஆனால் இருபத்தி மூன்று வருடங்களுக்கு பிறகு அதே தைரியத்துடன் பலஸ்தீனிய போராளிகள் மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்திற்கு அருகாமையில் சென்று அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தினை முழுமையாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். தற்போது ஒட்டுமொத்த உலகமும் இந்த காட்சிகளை பார்வையிட்டு வியப்பில் நிற்கின்றது. எப்படி இவ்வாறு பலஸ்தீனிய போராளிகள் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுக்கு அருகாமையில் சென்று இப்படியான தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள் என்று ஒட்டுமொத்த உலகமும் ஆச்சரியத்தில் பார்த்துக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மிகப்பெரிய பலம் பொருந்திய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை பலஸ்தீனிய போராளிகள் அவர்களுடைய கைகளாலேயே வெடித்து சிதற வைத்து விட்டார்கள். ரஷ்யா உக்ரைன் போர் களத்தில் கூட இவ்வாறான வீரமிக்க தாக்குதல்களை நீங்கள் பார்வையிட்டிருக்க மாட்டீர்கள். அந்த அளவுக்கு பலஸ்தீனிய போராளிகள் காசாவின் யுத்த களத்தில் பல்வேறுபட்ட சாகசங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்திலே ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை அழித்துள்ளார்கள். மேலும் இந்த சிப்பாய் குறித்த படையினுடைய துணை தளபதியாக செயற்பட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் குறித்த சிப்பாய் பலஸ்தீனிய குழந்தைகளை படுகொலை செய்ய வேண்டும், பலஸ்தீனிய மக்களை கிராமங்களிலிருந்து முழுமையாக அகற்ற வேண்டும், காசாவில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களை முழுமையாக வெளியேற்ற வேண்டும் என தீவிரவாத கருத்துக்களை வெளியிட்டு வந்த ஜியோன் ஹத்தா என்கின்ற ரப்பியின் மகனும் ஆவார். தற்போது பலஸ்தீனிய குழந்தைகளை படுகொலை செய்ய வேண்டும் என்று கூறிய தீவிரவாத ரப்பியினுடைய மகன் காசாவின் யுத்தகலத்திலே புதைக்கப்பட்டுள்ளார். அதே போன்று ரஃபா பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் கசாம் படையினர் தாலல் சுல்தானின் மேற்கு பிரதேசத்திலே யாசின் ஏவுகணையை பயன்படுத்தி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல்கசாம் படையினர் ரஃபா நகருக்கு அருகாமையில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் ரஃபா நகருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஹலா சந்தை வீதியிலே ஒரு புல்டோசர் வண்டியை அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திற்கு வருகை தந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை பாக் வெடிகுண்டின் மூலமாகவும் ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாகவும் மொத்தமாக அளித்துள்ளார்கள். அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினர் ரஃபாவின் மேற்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று ஒமர் அல் காசிம் படையினர் ரஃபா நகருக்கு அருகாமையில் ஆர்பிஜி ஏவுகணையினை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். அடுத்து வடக்கு காசாவின் சுஜையா கிழக்கு பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் கசாம் படையினர் சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்திலே யாசின் ஏவுகணை மூலமாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இவர்களை அள்ளிச் செல்வதற்காக இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் புல்டோசர் வண்டியும் வருகை தந்துள்ளது. மேலும் அல்கசாம் படையினர் இந்த போர் வாகனங்களை மொத்தமாக அளித்துள்ளார்கள். அடுத்து குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கட்டிடம் ஒன்றில் பதினான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஓய்வெடுப்பதற்காக பதுங்கியுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே அல்கசாம் படையினுடைய பல போராளிகள் குறித்த கட்டிடத்தினை சுற்றி வளைத்து இரண்டிற்கும் அதிகமான டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கட்டிடத்திற்குள்ளே இருந்த பதினான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் டிகர் ட்ரூப்ஸ் கெரியர் வாகனம் ஒன்றையும் யாசின் ஏவுகணை மூலமாக அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களை மேற்கொண்டு பூஜ்ய தூரத்தில் இரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து கட்டிடம் ஒன்றில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கட்டிடத்திற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திற்கு இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் வருகை தந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அல்கசாம் படையினரும் இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அல் குதுஸ் படையினரும் கெரில்லா போர் முறை மூலமாக அளித்துள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினரும் முஜாஹிதீன் படையினரும் ஒன்றிணைந்து குறித்த பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். எனவே நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக பதிமூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் இரண்டு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனங்களும் மூன்று புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று நாற்பத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.